அனைவருக்கும் வணக்கங்க இப்போ வந்து கரூருக்கு நான் நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட அனைவரையும் நேரடியாக சந்திக்க இருக்கிறேன் தமிழக அரசியல் வரலாற்றில் இது மாதிரி ஒரு ஒரு துயரமான சம்பவம் இவ்வளோ உயிர்கள் பலியான சம்பவம் இதுதான் முதல் முறை எல்லா உயிரை இழந்திருக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு துயரான சம்பவம் இங்கே நடந்திருக்கு அட்மிட் ஆயிருக்கிறவங்களையும் நேரா போய் பார்க்க போறோம் அதனால இன்னைக்கு கரூருக்கு நேரடியாக தேமுதிக சார்பாக செல்கிறேன் தெரியுது இன்னைக்கு உங்களுக்கே தெரியுமே அந்த இடம் வந்து அது இவ்ளோ பெரிய கிரௌடுக்கு அந்த இடம் வந்து நிச்சயமாக பத்தாது ஏன் அந்த மாதிரி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்தாங்க என்பதே ஒரு கேள்விக்குறி அது மட்டும் கிடையாதுங்க அவ்வளோ பெரிய மக்கள் வெள்ளத்தில் போலீஸ் பாதுகாப்பு என்பது மிக மிக குறைவாக இருந்தது கரூர்க்குள்ள கரண்ட் வந்து ஷட் டவுன் பண்ணியிருந்தாங்க ஆம்புலன்ஸ் வந்து அவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் ஆம்புலன்ஸ் வந்த பிறகு தான் இவ்வளோ பிரச்சனையும் ஆச்சு இது எல்லாமே இருக்குங்க ஆனால் இது வந்து இந்த மரணத்தின் மூலம் நம்ம வந்து அரசியல் பேசுவதை விட அந்த உயிர் இழந்த அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தேமுதிக சார்பாக தெரிவிச்சுக்கிறோம் இப்போ நான் நேரடியாக போகிறேன் அங்கே நேரடியாக மக்களையும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களையும் சந்திச்சுட்டு அங்கேயும் பிரஸ் மீட் இருக்கும் என் கருத்துக்களை அங்கே சொல்றேன் அகலமான இடம் நல்ல பெரிய இடமா காவல்தா சாப்பிட கேட்கப்பட்டது ஆனால் காவல்துறை சாப்பிட்ட இந்த இடம்தான் கொடுக்கப்பட்டு அதங்க இப்போ நான் நேராக அங்கே போறேங்க மக்களையும் பாதிக்கப்பட்ட எல்லாரையுமே இப்போ நான் சந்திச்சுட்டு உண்மை நிலை என்னன்றத நான் அங்கே ப்ரெஸ் மீட்ல நிச்சயமா உங்களுக்கு சொல்வேன் பட் இது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம் இனிமேல் இது மாதிரி நடக்கக்கூடாதுன்றதை மட்டும் சொல்கிறேன் ஏன்னா நான் கேப்டன் கூடியே இருந்தவ அவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் எங்கள் கல்யாணம் ஆனதுலேருந்து எவ்வளோ பெரிய ஒரு க்ரௌடோடு தான் கேப்டன் கூட நான் போயிருக்கேன் எல்லா இடத்துக்கும் பட் இது வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் மனசு கஷ்டமாக இருக்குது குழந்தைங்கள்லேருந்து இளைஞர்கள் பெண்கள் எல்லாம் இறந்துருக்காங்க ஸோ இது வந்து நம்ம எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல ரொம்ப ரொம்ப ஒரு துயரமான ஒரு சம்பவம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்திருக்கு நிச்சயம் இது வந்து எல்லாருக்குமே ஒரு வேதனையான ஒரு மொமெண்ட் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் நான் தெரிவிச்சேன்